விஜயோட திரைப்படங்களை வந்து முதல் ஷோல, ஃபர்ஸ்ட் ஷோல முதல் முதலா பார்க்கணும் அப்படின்ற வெறியோட போய் தேட்டரை பிச்சு எரிவான்ல, அந்த மாதிரி ஒரு வெறி பிடிச்ச கூட்டம் தான் வந்து கரூர்ல கூடினது. நம் பார்வைப்படாத கிராமப்புறங்கள் எப்படி இருக்கு அப்படின்றது வந்து இந்த கரூர் சம்பவங்கள்ல தெரியுது. 1.5 வயசு குழந்தையோட கழுத்தை நெரிச்சு மிதிச்சிட்டு ஓடி இருக்கானுங்க. இதுல அரசு மேல எனக்கு ஒரு விமர்சனம் இருக்கு. நான் இந்த அரசை வெளிப்படையாக ஆதரிக்கக்கூடியவன். ஆனால் இந்த காலதாமதமான நடவடிக்கை இருக்கிறது அல்லவா, சனிக்கிழமை நடந்தது, ஒரு நாள் அன்னைக்கு இரவே அன்னைக்கு தூக்கி இருக்கணும் அந்த மாவட்ட தலைவரை, அன்னைக்கு இரவே அந்த நகர நிர்வாகியை கஸ்டடி பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு 3 நாள் கழிச்சு இன்னைக்கு தாமதமான நடவடிக்கை எடுக்கும்போது அவன் ஒரு நேரேஷனை வந்து செட் பண்ணிட்டான். ஜனநாயகன் யார்? ஜனநாயகன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜனநாயகனா? ஓடி ஒளிஞ்ச நடிகர் விஜய் ஜனநாயகனா? இவர்கள் மீது அதீத ஜனநாயகத்தோடு, அதீத வந்து சகிப்புத்தன்மையோடு முதலமைச்சரும் அரசாங்கமும் காவல்துறையும் நடந்து கொண்டதோட பின்விளைவு கிரவுண்ட் லெவல்ல கிராமப்புறங்கள்ல திமுக ஏதோ சதி இது பண்ணிவிட்டது என்று ஒரு நேரேஷனை அவர்கள் செட் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து விட்டார்கள். சின்ன பசங்களா இருக்காங்க அப்படிங்கிறதுனால எல்லாருமே நிறைய பேர் அணில்கள்னாங்க. ஆனா அவனுங்க உண்மையிலே அணிலா அப்படின்னா அணில் இல்லை, அவனுங்க வந்து ரொம்ப கொடூரமான ஒரு ஜாம்பிஸ் மாதிரி இருக்கிறானுங்க. அவன் தலைவன் அவனை விட கேடு கெட்டவனா இருக்கான். வணக்கம். சனிக்கிழமை விஜய் அவர்கள் கரூர் மாவட்டத்தில் நடத்தின, கரூர் நகரத்துக்குள்ள நடத்தின வந்து அந்த பொதுக்கூட்டம், அறிவிக்கப்படாத ரோட் ஷோ, அனுமதி இல்லாமல் நடத்தப்பட்ட அந்த ரோட் ஷோ தான் உயிரிழப்புகளுக்கு காரணம் என்று பல்வேறு வீடியோ ஆதாரங்கள் வெளியாகி இருக்கு. நானே வந்து என்னோட வீடியோவில் அதை போடலாம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட முக்கியமான 10 வீடியோக்களை தொகுத்து வச்சிருந்தேன். அதுக்கு பிறகு அது இப்போ தேவையில்லை, ஏன்னா பரவலாக அது பேசப்பட்டிருக்கு அப்படின்றதுனால அதை விட்டுட்டு பொதுவாக ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணேன். பரவலாகவே விஜய் அவர்கள் செய்த தவறுகள் என்ன, விஜய் ரசிகர்கள் செய்த தவறுகள் என்ன அப்படின்றத நிறைய வீடியோ ஆதாரங்களோட வெளிவந்திருக்கு. அவர்கள் சொன்ன பிரதான குற்றச்சாட்டுகள், கரண்டை கட் பண்ணாங்க, ஆம்புலன்ஸை விட்டாங்க, அப்புறம் கல்லால தாக்குனாங்கன்னு. அந்த செருப்பு வீசப்பட்டது அவங்க தொண்டர்கள் வீசினது தானே தவிர மீதி எதுவுமே உண்மை இல்லை அப்படின்றது இதாயிருக்கு. அங்க கூடின அந்த கூட்டம் இருக்குல்ல, அது வந்து விஜயோட திரைப்படங்களை வந்து முதல் ஷோல, ஃபர்ஸ்ட் ஷோல முதல் முதலா பார்க்கணும் அப்படின்ற வெறியோட போய் தேட்டரை பிச்சு எரிவான்ல, அந்த மாதிரி ஒரு வெறி பிடிச்ச கூட்டம் தான் வந்து கரூர்ல கூடினது. அவங்க ரசிகர்களா அப்படின்னா ரசிகர்கள் தான்.
ஆனால் இந்த காலகட்டத்திலையும் இப்படி ரசிகர்கள் இருக்காங்களா அப்படின்றது வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. நாம தமிழ்நாட்டை வந்து வளர்ச்சியடைந்த மாநிலம், 50% மேலே பெண்கள் வந்து முன்னேறி இருக்கிற மாநிலம், தொழில்துறைக்கு செல்லக்கூடிய மாநிலம், உயர்கல்வியில் முன்னேறி இருக்கோம், இறப்பு வீதங்கள் குறைஞ்சிருக்கு அப்படின்றது எல்லாமே வந்து உண்மை, ஆதாரபூர்வமான உண்மை. ஆனால் நம்மோட கண்ணுக்கு அப்பால் நம் பார்வைப்படாத கிராமப்புறங்கள் எப்படி இருக்கு அப்படின்றது வந்து இந்த கரூர் சம்பவங்கள்ல தெரியுது. இன்னும் சினிமா நடிகனுக்கு பின்னால அவன் முகத்தை எப்படியாவது பாத்திர மாட்டோமான்னு 1.5 வயசு குழந்தையோட கழுத்தை நெரிச்சு மிதிச்சிட்டு ஓடி இருக்கானுங்க. பெண்களோட கழுத்துல முகத்துல மார்புல மிதிச்சு ஏறி கொன்னுட்டு வந்து ஓடி இருக்கானுங்க தலைவரை பார்க்கறதுக்கு. அவன் தலைவன் அவனை விட கேடு கெட்டவனா இருக்கான். ஒரு 40 பேர் இறந்துட்டான், 30 பேர் இறந்துட்டான் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அந்த இடத்துல இருந்து ஒரு தனி விமானத்தை அரேஞ்ச் பண்ணி எஸ்கேப் ஆகி ஓடிட்டான். அங்கிருந்து ஓடி சென்னைக்கு வந்தவன் ஒரு 2 நாள் வெளியே வரல. அதுக்கு பிறகு ஏதோ நேற்று வந்தாராம், ஒரே செய்தி எல்லாத்துலேயும் போய் பார்த்தா 2 விஷயங்கள் நேற்று பண்ணியிருக்காங்க. ஒன்று, பாஜக தரப்பினரோட ஒரு பேச்சுவார்த்தை, அவங்களோட மீடியேட்டர்ஸை அனுப்பி. இன்னொன்று, சோசியல் மீடியா நபர்களோடு என்ன ஃபேஸ்புக் சோசியல் மீடியாவில் என்ன எழுதணும், அரசாங்கத்துக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக, திமுக தலைவர்களுக்கு எதிராக, செந்தில் பாலாஜிக்கு எதிராக என்னென்ன அவதூறுகளை எல்லாம் சொல்ல வேண்டும் என்று கிட்டத்தட்ட பயிற்சி கொடுப்பது போல ஒரு சந்திப்பை அவர் நடத்தியதா வந்து சொல்றாங்க. இதுல அரசு மேல எனக்கு ஒரு விமர்சனம் இருக்கு. நான் இந்த அரசை வெளிப்படையாக ஆதரிக்கக்கூடியவன். ஆனால் இந்த காலதாமதமான நடவடிக்கை இருக்கிறது அல்லவா, சனிக்கிழமை நடந்தது, ஒரு நாள் அன்னைக்கு இரவே அன்னைக்கு தூக்கி இருக்கணும் அந்த மாவட்ட தலைவரை, அன்னைக்கு இரவே அந்த நகர நிர்வாகியை கஸ்டடி பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு 3 நாள் கழிச்சு இன்னைக்கு தாமதமான நடவடிக்கை எடுக்கும்போது அவன் ஒரு நேரேஷனை வந்து செட் பண்ணிட்டான். அவனுக்கு ஒரு நேரேஷன், பொய் பரப்புதல்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பை நாமளே வந்து உருவாக்கி கொடுத்தோம், அரசே உருவாக்கி கொடுத்த அளவுக்கு ஒரு தாமதம். அதாவதுங்க, ஜனநாயகன் யார்? ஜனநாயகன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜனநாயகனா? ஓடி ஒளிஞ்ச நடிகர் விஜய் ஜனநாயகனா? பொறுக்கி மாதிரி சோசியல் மீடியாவில் வன்முறையை தூண்டக்கூடிய ஆதவ் அர்ஜுனா ஜனநாயகனா? சம்பவம் நடந்த அடுத்த சில மணி நேரத்தில் தன்னோட 72 வயதிலும் அந்த நல் இரவோடு இரவாக ஓடி போய் அந்த சம்பவத்தில் அங்கே நின்று அவங்களுக்கு ஆறுதலாக நின்ற முதலமைச்சர் வந்து ஜனநாயகனா? துபாய்க்கு போன துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் அந்த ப்ரோக்ராமையே கேன்சல் பண்ணிட்டு உடனே ஸ்பாட்டுக்கு வராரு. மினிஸ்டர்கள் போறாங்க, மருத்துவர்கள் வர்றாங்க, பிரேத பரிசோதனைகள் உடனடியாக நடக்குது. அந்த குடும்பங்களுக்கு வந்து ஆறுதலா இருக்காங்க. 10 லட்சம் நஷ்டஈடு வழங்குறாங்க. யாருடா ஜனநாயகன்? நீயா ஜனநாயகன்? ஓடி ஒளிஞ்சவன் கேவலம், அந்த குடும்பங்களுக்கு ஆதரவா இல்லாதவன், அவனோட பாக்கெட்ல இருந்து நீ அவ்வளவு பணத்தை எடுத்து அதுதான் உன்னோட சொத்து, அந்த ரசிகர்கள் கொடுக்குற காசு தான் உன்னோட சொத்து. நீயா ஜனநாயகன்? உன்கிட்ட என்ன ஜனநாயகம் இருக்கு? ஆக மொத்தத்தில் இவர்கள் மீது அதீத ஜனநாயகத்தோடு அதீத வந்து சகிப்புத்தன்மையோடு முதலமைச்சரும் அரசாங்கமும் காவல்துறையும் நடந்து கொண்டதோட பின்விளைவு கிரவுண்ட் லெவல்ல கிராமப்புறங்கள்ல திமுக ஏதோ சதி இது பண்ணிவிட்டது என்று ஒரு நேரேஷனை அவர்கள் செட் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து விட்டார்கள். சம்பவம் நடந்த இரவே போலீஸை அனுப்பி அந்த மாவட்ட நிர்வாகிகள் உட்பட ஆதவ் அர்ஜுனா, புச்சி ஆனந்த் போன்ற கிரிமினல்களை, இந்த கிரிமினல் கும்பல்களை எல்லாம் கஸ்டடி பண்ணியிருந்தாக்க இந்த நேரேஷன் வந்து செட் ஆகிருக்காது. இப்ப இந்த விஷயத்துக்குள்ள பிஜேபி உள்ள நுழைஞ்சிட்டாங்க. பிஜேபி ஒரு குழுவை அனுப்புறாங்க. பிஜேபி விஜயோட தொடர்புல இருக்காங்க. கிட்டத்தட்ட விஜயின் கழுத்தை நெரிப்பதற்கு பிஜேபி தயாராகிவிட்டது. அவனோட சட்டையை அப்படி தூக்கி வச்சுட்டு நிக்கிறாங்க. ஒண்ணு எங்க கூட்டணிக்கு வந்துடு, இல்லைன்னா நீ வந்து உன்னை விடமாட்டோம் நாங்க, நீ மாட்டிக்கிட்ட அப்படின்ற மாதிரி ஒரு திமுகவை காட்டி பிஜேபி விஜயை மிரட்டி கொண்டு இருக்கிறது. இந்த விஜயோட இந்த கோர நிகழ்வு தொடர்பா வெளி மாநில தொலைக்காட்சிகள் எந்த விதமான செய்திகளை பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றத நாம பார்க்கணும். எல்லாருமே பதிவு பண்ணியிருக்க செய்தி ரொம்ப முக்கியமானது. 2021 முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற பின்னர் பல திட்டங்களை செயல்படுத்தி அந்த திட்டங்கள் மூலமாக இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய கவனம் ஈர்த்திருக்கிறார். அது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய நல்ல சித்திரத்தை கொடுத்திருக்கு. உதாரணத்துக்கு இலவச பேருந்து, இப்போ ரீசெண்டாக கூட அன்பு கரங்கள்னு ஒரு திட்டம் அவ்வளவு பாராட்டப்பட்டது எல்லாராலையும். ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறிப்பா நான் கேரளாவில் உள்ள மீடியாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, சினிமா மோகம் இன்னும் 80களை போல எம்ஜிஆர் காலத்தை போல தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொல்கிறாங்க. ஒரு சினிமாவில் 10 பேர் 15 பேரை வில்லன்ட்ட இருந்து காப்பாற்றக்கூடிய விஜய் தன்னோட ரசிகர்களையே 40 பேர் இறந்தபோது தப்பி ஓடிவிட்டார், அந்த இடத்தில் பதிலே சொல்லாமல் ஓடிவிட்டார் என்று எல்லா ஊடகங்களும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா அதே ஊடகங்கள் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு போக்கு இருக்கு, கிராமப்புறங்கள்ல சினிமா நடிகர்களுக்கு பின்னால கண்மூடித்தனமாக ஓடக்கூடிய பொறுக்கி கும்பல், இவர்கள் ரசிகர்கள் கிடையாது, இவர்கள் வந்து ஒரு வெறிபிடித்த பொறுக்கி கும்பல். தன் தலைவனை பார்ப்பதற்காக யாரை வேண்டுமென்றாலும் கொலை செய்யக்கூட இவர்கள் அஞ்ச மாட்டார்கள். தன்னோட தளபதி விஜயை பார்ப்பதற்காக 1.5 வயது குழந்தையின் கழுத்தை கூட மிதித்து கொன்று விடுவார்கள் இவர்கள். தன்னோட தலைவனை தரிசிக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் பிஞ்சுகளை கூட பெண்களை கூட கொலை செய்ய அஞ்ச மாட்டார்கள் என்றெல்லாம் வெவ்வேறு பதிவுகள் வந்து வேற மாநில ஊடகங்கள்ல இருந்தும் இந்த பதிவுகள் வந்து வந்திருக்கு. இதுதான் பொதுவா இந்த சம்பவம் இன்சிடென்ட் தொடர்பா வெளிமாநிலத்தின் பார்வை. உள்ளுக்குள்ள பல தொலைக்காட்சிகள், பத்திரிகைகள், உதாரணத்துக்கு விகடன் ஒரு கார்ட்டூன் போட்டிருக்காங்க. அவர் உட்கார்ந்து பணங்களுக்கு மத்தியில் அழுறாரா, நீ பாத்தியா அழுதான்னு மேல சின்னதா ஜனநாயகன்னு போட்டு கொஸ்டின் மார்க் கார்ட்டூனிஸ்ட் ஹாசிஃப் கான் வந்து கேரிகேச்சர் பண்றவர், அவரு தான் இந்த இதை போட்டிருக்காரு. ரொம்ப கோமாளித்தனமா இருக்கு. ஆதவ் அர்ஜுனா விகடனோட நீண்ட தொடர்புல இருக்காரு. ஏற்கனவே அனைவருக்குமான தலைவர் அப்படின்னு அம்பேத்கர் பத்தி ஒரு புக்கு போட்டாங்க. அந்த புக்கு வந்து ஒண்ணுமே டாக்லையும் இல்லை, அதை பத்தி யாரும் பேசவும் இல்லை. ஆனால் அந்த நிகழ்ச்சி பேசப்பட்டது. காரணம், அது பொலிட்டிக்கலா திமுகவை கார்னர் பண்ணி உருவாக்கப்பட்டது. இப்போ இந்த விஷயத்துல வந்து விகடன் உட்பட பல தொலைக்காட்சிகள் வந்து விஜய்க்கு வந்து முட்டு கொடுக்குறாங்க. ஆனால் இதெல்லாம் மக்களிடம் எடுபடுமா அப்படின்னா, 41 பேர் கரூரில் கொல்லப்பட்ட சம்பவத்தின் மூலமாக விஜயோட முகமூடி தமிழ்நாடு முழுக்க தகர்ந்து விட்டது. ஆனால் கரூர் பகுதியில் கிரவுண்ட் லெவல்ல, கிராமப்புறங்கள்ல, உள்ளூர் அளவில் வதந்திகள் பரவுவதற்கு ஏராளமான வாய்ப்புகளை உருவாகிவிட்டது. இப்போ இதுல நடந்திருக்கக்கூடிய அடுத்த அப்டேட் வந்து என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயம். நம்ம வந்து பொதுவாக வந்து முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா, விஜயோட ரசிகர்களை அணில்கள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ரசிகர்களை பார்த்தா அணில்கள் சின்ன பசங்களா இருக்காங்க அப்படிங்கிறதுனால எல்லாருமே நிறைய பேர் அணில்கள்னாங்க. ஆனா அவனுங்க உண்மையிலே அணிலா அப்படின்னா அணில் இல்லை, அவனுங்க வந்து ரொம்ப கொடூரமான ஒரு சாம்பிஸ் மாதிரி இருக்கிறானுங்க. பார்த்தா ஒருத்தன் வீடியோ போட்டிருக்கிறான், தமிழ்நாடே வெடிக்கும், தமிழ்நாடே செதற விட்டுருவான், போலீஸ் ஸ்டேஷன்லாம் பாம்பு வச்சுடுவான் அப்படின்றான். இன்னொருத்தன் வந்து உங்களை வந்து கொன்னுடுவோம் அப்படின்றான். ஆதவ அர்ஜுனாவே வன்முறையை தூண்டுற மாதிரி போஸ்ட் போடுறான். தலைவனும் அப்படிதான் இருக்கான், கீழே இருக்க தொண்டனும் அப்படிதான் இருக்கான். இன்னும் ரெண்டு லேடிஸை பார்த்தா அந்த லேடிஸ் வந்து என்ன போடுது அப்படின்னா, ஆம்புலன்ஸ் எல்லாம் சும்மா போயிட்டு இருக்கு அப்படியெல்லாம் வீடியோக்கள் நிறைய வந்ததை நீங்க பார்த்தீங்க. ஆக மொத்தம் இவர்கள் அணில்கள் அல்ல, மிக கொடூரமான மனிதர்கள். இவர்கள் மேல ஒரு கரிசனம் காட்டுவதோ, இவர்களிடம் ஜனநாயகபூர்வமாக நடந்து கொண்டு இவர்களை திருத்தி விடலாம், இவர்களை மாற்றி விடலாம், இவர்களை சரிப்படுத்தி மறுபடியும் வந்து சமூகத்திற்கு வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்றது ரொம்ப மூடத்தனம், முட்டாள்தனம். அது தேவையில்லாத வேலை. இவர்களை நெறிப்படுத்துவதும், இவர்களை திருத்துவதும், இவர்களை மறுபடியும் நல்வழிப்படுத்தி சீர்திருத்தி மாபெரும் மானுட குலத்தின் தீவிரமான வந்து நல்ல மனிதர்களாக இது நமக்கு வேலையா? இது தேவையில்லாத வேலை. அவன் ஒரு நடிகனை பின்பற்ற உனக்கு ரசிகனா இருந்தா நீ வேற எங்கேயாவது போய் பண்ணுடா, அவன் வீட்டில் போய் பனையூர்ல போய் பண்ணு. அதுக்கு எதுக்கு கூட்டம் கூட்டமா வந்து குழந்தைகளை நசுக்கி கொள்ற அளவுக்கு கொடூரமான மிருகங்களா வந்து ஏன் மாறுறீங்க? அப்போ அப்படி மாறும்போது அந்த இடத்துல உறுதியான, உறுதிமுக்க, அதிரடியான, தீவிரமான சட்ட நடவடிக்கைகள், காவல்துறை நடவடிக்கைகள் வந்து அந்த இடத்துல தேவைப்படுது. இதுதான் நான் சொல்ல வர்ற விஷயம். இப்போ முன்ஜாமீன் கேட்டு மதுரை நீதிமன்றத்துக்கு வந்து போயிட்டாங்க. பனையூர்ல இருக்கிறதா வீடு, சம்பவம் நடந்தது கரூர்ல. நீ இங்க சென்னைக்கு வந்துட்ட, சென்னை உயர்நீதிமன்றத்துல தானே போய் வந்து முன்ஜாமீன் கேட்கணும், எதுக்கு மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு போறீங்கன்னா, சிலருடைய ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு ஆதவ் அர்ஜுனா, புஜ்ஜி ஆனந்த், இந்த ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தரை சொல்றாங்க அவரு, இவங்க எல்லாருமே மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு போய் ஒரு முன்ஜாமீன் கேட்டால் கிடைக்கும், அங்க நமக்கு ஆதரவான ஆட்கள் இருக்காங்க அப்படின்றதுனால இவங்க மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு வந்து போறதா வந்து சொல்லப்படுது. மதுரை உயர்நீதிமன்றம் இவர்களுக்கு முன்ஜாமீன் வழங்கக்கூடாது, புஜ்ஜி ஆனந்த் வந்தா வழங்கக்கூடாது. காரணம், புஜ்ஜி ஆனந்த் ஒரு குற்றவாளி. இந்த விஷயத்துல காவல்துறை பல முறை எச்சரித்தும் பல இடங்கள்ல விக்கிரவாண்டியில இருந்தே அவருடைய முதல் மாநாட்டில இருந்தே நூற்றுக்கணக்கானவர்கள் மயங்கி இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஊர்வலத்திலையும் ஒவ்வொரு மாநாட்டிலையும் வந்து நிறைய பேர் இறந்திருக்காங்க. இதெல்லாம் சொன்ன போது கூட அவர்கள் எதையும் பொருட்படுத்தாமல் இது போன்ற ரோட் ஷோக்களை வந்து அனாமதேயமா நடத்தியிருக்காங்க. நடந்து முடிஞ்சு 40 பேர் இறந்த பிறகு கூட அங்கிருந்து தப்பி போயிருக்கிறார்களே தவிர அதற்கு நின்று அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்கள் எதுவுமே செய்யவில்லை. மாறாக அடுத்த சில மணி நேரங்களில் தன்னுடைய அமைச்சர்களை சம்பவ இடத்துக்கு அனுப்பி தானும் சென்று துணை முதல்வரும் சென்று அந்த இடத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் ஜனநாயகனே தவிர தவெக தலைவர் விஜய் நிச்சயமாக ஜனநாயகன் அல்ல. விஜய் ஒரு பிணநாயகன். பலரும் சோசியல் மீடியாவில் அப்படிதான் எழுதியிருக்காங்க. அந்த பிணநாயகன் என்ற சொல்தான் விஜய்க்கு பொருத்தமானது.